ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நமக. அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு என்று கிரகங்கள் பெயர்ச்சியாவதில்லை. இருப்பினும் இந்த வருடத்தின் வருட கிரகங்களின் சஞ்சாரங்களை பொறுத்து துளாராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் என்று ஒரு பொதுவான பலனை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலை முதல் முறை பார்ப்பவர்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து அடையும். வருட கிரகங்கள் என்று பார்த்தீங்கன்னா குரு வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவார். சனி இரண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவார். ராகு கேதுக்கள் ஒன்றரை வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவாங்க. அந்த விஷயத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு குரு பகவான் மகர ராசியில சஞ்சரித்து பெயர்ச்சியாக்கி கொண்டு வருகிறார். சனி பார்த்தீங்கன்னா தனது சொந்த வீட்டில் மகரத்தில் ஆட்சி பெற்ற நிலையில் சஞ்சரித்து வருகிறார். ராகு ரிஷப வீட்டிலும் கேது விருச்சக வீட்டிலும் சஞ்சரித்து வருகிறார்கள். துலாம் ராசி காலபுருஷனுக்கு ஏழாம் ராசி, அதாவது சர ராசி. இந்த ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா எதிலும் நேர்மையாக செயல்படக்கூடிய அன்பர்கள். இவர்கள் பார்த்தீங்கன்னா சில சமயம் இதனால நமக்கு என்ன லாபம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. அப்போ இயற்கையாகவே இவர்களுக்கு லாப நோக்கு சிந்தனையும் அதிகமாக இருக்கும், வியாபார சிந்தனையும் அதிகமாக இருக்கும். ராசி அதிபதி சுக்கிரங்கிறனால நிறைய கலைத்துறையில் இருப்பவங்க பார்த்தீங்கன்னா இந்த ராசியில் இருப்பாங்க. வருட கிரகங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு குரு ராசிக்கு நான்காம் இடத்துல நீச்சம் பெற்ற நிலையில் சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு குரு பார்த்தீங்கன்னா மூணு ஆறு கூடிய அசுப கிரகம், அதாவது உங்களுடைய ராசிக்கு நல்லதை பண்ணக்கூடியவர் அல்ல. அப்போ அவர் போய் நாலாம் இடத்துல நீச்சம் பெற்ற நிலையில் சஞ்சரிக்கிறார். இந்த வீடியோட டைட்டில் பார்த்தீங்கன்னா வெற்றி உண்டு அப்படின்னு நான் போட்டிருந்திருப்பேன். பொதுவாகவே இந்த ஆறாம் இடத்தை நம்ம துர்ஸ்தானம் அப்படின்னு நம்ம பொதுவாக எடுத்துக்குவோம். ஆனால் ஆறாம் இடம் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய போட்டி, தேர்வு, பந்தயம், தேர்வில் வந்து போட்டியிட்டு வெற்றி பெறது, எதிரியோட பலம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி கணிக்கக்கூடிய ஒரு பாவகம். அப்போ அந்த வீட்டின் அதிபதி பார்த்தீங்கன்னா நீச்ச நிலை அடைகிறார். அப்போ ஆறாம் இடம் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்திற்கு பதினோராம் இடத்துல இருக்கார். அப்போ யாரெல்லாம் அரசாங்க உத்தியோகத்துக்காக வந்து தேர்வு எழுதிட்டு அல்லது ப்ரைவேட் உத்தியோகத்துக்கே நான் ரொம்ப நாள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிகிட்டு இருக்கேன், இந்த மாதிரி விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான அமைப்பு காத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ஆறாம் இடத்துக்கு பதினோராம் இடத்துல வந்து லாப ஆறுக்கு லாபத்தில் இருக்கார் குரு. அப்போது போட்டி தேர்வில் நீங்கள் வெற்றி அடைய போகிறீர்கள். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து ராகு சஞ்சரித்து வருகிறார். அந்த ராகுவை குரு தனது ஐந்தாம் பார்வையாக பார்த்து சுபத்துவப்படுத்துகிறார். அப்ப எட்டாம் இடம் சுபத்துவமாகுது. அதே சமயம் குரு தனது ஒன்பதாம் பார்வையாக உங்களது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப பன்னெண்டாம் இடமும் சுபத்துவம் அடையுது. யாரெல்லாம் வெளிநாடு செல்ல நீண்ட நாட்களாக முயற்சி செய்து கொண்டிருப்பீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நீங்கள் வெளிநாடு செல்வீர்கள். அதற்குரிய சாதகமான கோச்சார கிரகங்கள் இப்போது வந்து அமர்ந்துள்ளது. நீங்கள் தைரியமாக முயற்சி செய்யுங்கள். அடுத்து சனி பகவான். உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதி சனிதான். ஏன்னா ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணாதிபதி, நாலு அஞ்சு கூடியவர். அப்போ சனி எங்க இருந்தாலும் நிச்சயமாக உங்கள் ராசிக்கு நல்லதுதான் பண்ணுவார். அந்த வகையில பார்த்தீங்கன்னா ராசிக்கு நான்காம் இடத்துல தனது சொந்த வீட்டுல ஆட்சி பெற்ற நிலையில் சஞ்சரித்து வருகிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரத்துல சஞ்சரிக்கிறார். அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினோராம் வீட்டு அதிபதி. அப்போ உங்களுடைய எண்ணம், ஆசை, கனவு அனைத்தும் நிறைவேறும். உங்களுடைய ராசிக்கு குரு அசுபர்னு சொன்னேன் வீடியோ ஆரம்பத்துல. அப்போ குரு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து அசுபராக இருந்தாலும் அவர் வந்து இயற்கை சுபகிரகம், ஒரு நைசரிக்க இயற்கை சுபகிரகம். அந்த சுபகிரகம் என்ற அடிப்படையில் தனகாரகனா போயிட்டார். அந்த தனகாரகனும் பார்த்தீங்கன்னா அவரும் உத்திராட நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரத்துல தான் பயணிக்கிறார். அந்த சூரியன் உங்களுக்கு லாபாதிபதி, அதாவது பதினொன்னாம் வீட்டு அதிபதி. அப்போ உங்களுக்கு தொழில் மூலமாக லாபம் உண்டு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சொந்த தொழில் மூலமாக லாபம் ஈட்டப் போகிறீர்கள். தொழில் ரொம்ப அருமையாக இருக்க இருக்க போகுது. புதிதாக தொழில் துவங்க நினைப்பவர்கள் நிச்சயமாக தொழில் துவங்கி நல்ல ஒரு வெற்றி அடைய போகிறீர்கள். அதுல மாற்று கருத்து இல்லை. சனி நான்காம் இடத்துல சரராசியில உட்கார்ந்துருக்கார். அப்போ யாரெல்லாம் டிராவல்ஸ் இண்டஸ்ட்ரியில வந்து இருக்கீங்களோ அவங்களுக்கு தொழில் லாபகரமாக இருக்க போகுது. இன்னும் உங்கள் தொழிலை விருத்தி செஞ்சு இன்னும் வெற்றியடைய போகிறீர்கள். தொழிலுக்கு காரக கிரகமாகிய சனியும் பொருளாதாரத்துக்கு காரக கிரகமாகிய குருவும் இணைவு பெற்று தனது அவர்களது ஏழாம் பார்வையாக உங்களது ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்வை செய்கிறார். அப்போ யாரெல்லாம் வந்து உணவுப் பொருள் உற்பத்தியில வந்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், அதாவது மளிகை கடையிலிருந்து ஷேர் மார்க்கெட்டு, காய்கறி கடை, டிராவல்ஸ் இண்டஸ்ட்ரி இவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழிலும் நன்றாக இருக்கும், பொருளாதாரமும் நன்றாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களது தொழிலை அபிவிருத்தி செய்து கொள்ளும் ஒரு அற்புதமான காலம். இந்த சனி பார்த்தீங்கன்னா தனது மூன்றாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்க்கிறார். ஆறாம் இடம்ங்கிறது உத்தியோகஸ்தானம். அப்போ உத்தியோகம் சூப்பராக இருக்க போகுது. உத்தியோகத்தில் புதிய பதவி உயர்வு, நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஊதிய உயர்வு இப்போது கிடைக்கும். ஏன்னா சனி உங்கள் ராசிக்கு நல்லதுதான் பண்ணுவார். அதே சமயம் சனி தனது பத்தாம் பார்வையாக உங்களது ராசியவே பார்க்கிறார். அப்ப எந்த ஒரு மன கஷ்டமா இருந்தாலும் தன்னம்பிக்கையை வந்து கொடுப்பார். ஏன்னா உங்க சனி உங்கள் ராசிக்கு யோகாதிபதி. அந்த வகையில சனி சனி வந்து நான் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் கூட. அப்ப குலதெய்வ அருள் உண்டு. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஏப்ரல் மாதத்திற்கு பின் பாத்தீங்கன்னா குரு உங்களுடைய ராசிக்கு திரிகோணத்துல அஞ்சாம் இடத்துல அதிசாரமாக பெயர்ச்சியாகி சஞ்சரிப்பார். அப்போ உங்களுடைய ராசிக்கு குரு பலம் கிடைக்கிறது. யாருக்கெல்லாம் திருமணம் தடைப்பட்டு இருந்துச்சோ, தாமதமாக இருந்துச்சோ, திடீரென்று திருமணம் நடக்கும் வாய்ப்பு உள்ளது. குடும்பத்துல சுபகாரியம் நடக்க போகிறது. இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்துல தசாபுக்தி அமைப்பு சப்போர்ட்ல இருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் கைகூடும். ஏன்னா குரு தன அதிசாரம் பயிற்சிக்கு அப்புறம் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்ப்பார். அப்போ குரு பலம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறது. அதே சமயம் ஆறாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடமான அஞ்சாம் இடத்துல வந்து பயிற்சி ஆவார். அப்போ உத்தியோகத்துல திடீரென்று ஒரு இடமாற்றம் நடக்கும். அந்த இடமாற்றமும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். ஏன்னா ராசியவே பார்க்கிறார் இல்லையா குரு. இரண்டாம் இடத்துல கேது சஞ்சரித்து வருகிறார். அப்ப இரண்டாம் இடம்ங்கிறது வாக்குஸ்தானம். அதாவது இரண்டாம் இடத்துல பொதுவாக கேது சஞ்சரித்தால் நம்மளுடைய சொல்லுக்கு சில இடங்களில் மரியாதை இருக்காது. நம்ம சொல்றத நிறைய பேர் வந்து ஒற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்போ நம்ம பேச்சை நிறைய குறைச்சிக்கணும் நம்ம. அதே மாதிரி இஎன்டி பிரச்சனை, கண் காது மூக்கு வாய் அந்த மாதிரி இஎன்டி பிரச்சனை ஏதோ ஒன்று இருக்க வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் இடத்துல கேது சஞ்சரித்தால் கொடுக்கல் வாங்கல்ல ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. வரக்கூடிய பெரும் பணம் ஏதாவது வெளியிலேருந்து வரக்கூடிய பணம் வந்து ஒரு தடை தாமதத்துக்கு அப்புறம் உங்கள் கைக்கு வரும். ஏன்னா கேது ஒரு தடைக்கு அப்புறம் தான் நட்பலனை தருவார். குறிப்பாக நீண்ட நாட்களாக வீடு வாங்கணும் அப்படின்னு எண்ணத்தில் இருக்கவங்க இந்த வருடம் நீங்கள் முயற்சிக்கலாம். ஏன்னா நான்காம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாகிய சனியே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். பொருளாதார கிரகமும் குருவும் கூட இருக்கு. அப்ப வீடு வாங்க முயற்சி செய்யுங்க, வெற்றி அடைவீங்க. ஆக மொத்தம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பான ஆண்டாக அமையும்.
மற்ற எந்த கிரகங்கள் வந்து சஞ்சாரங்கள் முன்னப்பின்ன இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி ஆட்சி பெற்று நான்காம் இடத்துல இருப்பதனால அற்புதமான பலன்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. வழிபாடு என்று பார்த்தால் இந்த வருடத்திற்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல ராகுவும் இரண்டாம் இடத்துல கேதுவும் சஞ்சரிக்கிறார்கள். அப்போது துர்க்கை வழிபாடும் விநாயகர் வழிபாடும் தொடர்ச்சியாக மேற்கொள்ளுங்கள். அதே சமயம் உங்களுடைய ராசி ராசிநாதனுக்கு அதிதேவதையாகிய பெருமாள் வழிபாடும் மேற்கொள்ளுங்கள். நன்மை தரும். நன்றி, வணக்கம்.